இந்த பதிவு தகவலின் அடிப்படையில் எடுக்கப்படுகிறது. யாரையும் முழுமையாக நம்பி யாரிடமும் ஏமாறாமல் இருக்க எச்சரிக்கைக்கான பதிவு இது.
இந்த இடத்துக்கு நிறைய மக்கள் வர்றாங்க. சில பேர் நம்பிக்கையோடு வருவாங்க, சில பேர் நம்பிக்கை இல்லாம வருவாங்க, ஏழைகள் வருவாங்க, பணக்காரங்க வருவாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானா?
இங்கே வந்து தம்பி அன்றாடம் பொழைக்கிறவனும் வர்றான், பெரிய லெவலில் உள்ளவங்களும் இங்கே வர்றாங்க.
ம். ஆ.
ஆனால் யாராக இருந்தாலும் இங்கே வசதியாக வந்திருக்கீங்க தம்பி, ஏதாவது கொடுங்க, இவ்வளவு பணம் அப்படி இல்லை, கஷ்டமாக இருக்கீங்க நீங்கள் இதை மட்டும் கொடுங்கங்கிறதும் இல்லை.
ம்.
இங்கே ஒரே சரிசமமாக தான் பார்க்குறோம் எல்லாத்தையுமே.
ஐயா 10,000 ரூபாய் கொடுக்குறேன் ஐயா, எனக்கு இப்பவே பிரச்சனை தீரணும்னா
முடியவே முடியாது. அந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்கறதும் கிடையாது நாளைக்கு. ஆனால் பிரச்சனை முடியுங்கிறதுக்கு ஓகே, நீ என்ன இப்போ எனக்கு ஒரு 10 நாள் இந்த பிரச்சனை தீரணுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு ரூட்டு ஓகே.
ம்.
நானாக உங்களுக்கு இந்த 3 நாளில் முடிக்கிறேன், 5 நாளில் முடிக்கிறேன், இவ்வளோ செலவாகுங்கிறது கிடையாது. ஏன்னா இங்கே வாக்குறுதி வந்து பணத்துக்காக கொடுக்கறதே கிடையாது. இதெல்லாம் அன்பால அவங்கவுங்க நடத்தின இந்த இடத்துடைய எல்லாமே வந்து அவங்கவுங்களா செஞ்சது. ஒரு பிரார்த்தனை நிறைவேறி அவங்க வச்ச கோரிக்கை நான் நடத்தி அதில் அவங்க பணம் வேணுமான்னு கேட்கும்போது நான் பணம் வாங்க மாட்டாங்க அப்படிங்கும்போது
ஆ. ம். எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் முழுமையா நம்புறாங்க உங்களை மாதிரி ஆட்கள்?
என்ன வந்து என்ன இந்த நிமிஷம் வரைக்கும் என்னை உயர்த்தி என்னை பார்க்கறது, என்ன ஒரு நிலைமையில வச்சிருக்கிறது ஐயருங்கள் சம்மந்தப்பட்டவங்க தான்.
ம்.
முஸ்லீம்களை விட எனக்கு அதிகமாக இதில் ஈடுபாடு கொடுத்துருக்குறவங்க, என் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க அவங்க தான். ஏன்னா இதை நான் உட்காந்துருக்க இடம் வெயிலில் உட்காந்ததை கட்டி கொடுத்தது அவங்க தான்.
ம்.
40 பேர் 50 பேர் உட்காந்து தொழுவாங்க, தொழுவுறதுக்கு சரியான இடம் இல்லைன்னு சொன்னதுமே இதை ஃபுல்லாக செட்டு போட்டு கொடுத்ததும் அவங்க தான். இன்னைக்கு இந்த மண்ணில் உட்காராம இதில் ஃபுல்லாக கல் போட்டு கொடுத்ததும் அவங்க தான்.
ம். ம். ம்.
ஏன்னா மழை பெஞ்சா இங்கெல்லாம் சேறு சகதியை நிற்க கூட முடியாது.
ஆ.
இதை போட்டு கொடுத்து அவங்க தான். எனக்கும் அவங்களுக்கும் ஒரு உடன்படிக்கை அந்த இறைவன் எப்படி ஏற்படுத்தி கொடுத்தாங்கிறது அந்த அல்லாவுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க
ஐயா இப்போ பல வருடங்கள் பல கோயிலுக்கு போய் வந்திருப்பாங்க, கல்யாணமே ஆகாது பசங்களுக்கு. இப்போ உங்களை சந்திச்சா கல்யாணம் ஆயிடுமா?
கண்டிப்பா. அதாவது 21 நாள் நான் கொடுக்குற டைம் நிச்சயம் ஆகிறதுக்கு 21, அது தவறுனா 42 நாள் நிச்சயம் ஆயிடும்.
ம். ம். கன்ஃபார்மா?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு வசதியை பொறுத்து கல்யாணம். இப்போ திடீர்னு கல்யாணம் பண்றவங்க சில வீடு இருக்கும், சில வீடு பணம் பெற்ற பிரச்சனையும் இருக்கும். ஆனால் நிச்சயம் பண்ணலாங்கிறது யாருமே டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க இல்லையா?
இப்ப வெளிநாட்டுல இருக்கிற மக்களா இருந்தா
அந்த வர்றாங்களே, லண்டன்ல இருந்துலாம் வர்றாங்களே இங்கே.
ஒருவேளை வர முடியாத பட்சத்துல என்ன பண்ணுவீங்க?
ஃபோட்டோவை எனக்கு அனுப்ப சொல்லுவேன் வாட்ஸ்அப்பில், ஃபோட்டோவை பார்த்துக்குவேன்.
சரி.
அங்கே எனக்கு உள்ள 150 ரூபா காசு கேட்பேன். அவங்க விளையாட்டுத்தனமாக கேட்பாங்க, என்னங்க நாங்கள் 150 ரூபா 100 ரூபாங்கிறீங்க, 1 லட்சம் 50 லட்சம் கேட்குறாங்க. இல்லைங்க, எனக்கு தேவை என்னுடைய இது தட்சணைங்கிற மாதிரி என்னோட காணிக்கை 150 தான்
சரி, இப்ப வெளிநாட்டுல இருந்து போட்டோ அனுப்பிடுறாங்க, 150 ரூபா காசு போடுறாங்க.
அனுப்பிடுறாங்க. அவங்களுக்கு நான் டீட்டெயில் சொல்லிடுவேன்.
உடனே எடுப்பீங்களா போனு? இல்ல உடனே ஒரு 2 நாளா 3 நாளா?
எனி டைம் ஃபோன் சாலுவில் இருக்கும், நைட்டு பகல்னு ஃபோன் சாலுவில் இருக்கும்.
சுவிட்ச் ஆஃப்ங்கிறது இந்த ஃபோனுக்கு கிடையாது. அதே மாதிரி தூக்கங்கிறதும் எனக்கும் கிடையாது.
மாந்திரியத்துல எல்லாருமே ஃப்ராடு அப்படின்றாங்க, அந்த வார்த்தை உங்களுக்கும் வந்திருக்கா?
அது இருக்கு. ஆண்டவன் காப்பாற்றணும்னு இது வரைக்கும் உட்காந்துருக்கேன். ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் பஜார்ல நிற்கிறேன், கூட்டத்தில் நிற்கிறேன், ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், இறந்தவங்க வீட்டுக்கு போகிறேன், கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். என்னை பார்க்க ஆளுங்க தான் கூடி வருவாங்களே தவிர இவர் இப்படியாப்பட்டவன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா யாருக்கிட்டையும் நான் கை நீட்டி எதுவும் வாங்கினதே இல்லை.
இந்த மாந்திரியத்தை வச்சு எத்தனை வீடு வாங்கிறீங்க ஐயா?
இருக்கிற வீடு வாடகை வீடு, அதுவும் மாதம் மாதம் இழுபறியில போகுது. ஹவுஸ் ஓனர் பல இது பண்ணி தான் இந்த நாளை கொடுத்துட்றேங்க, இன்னைக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லுவேன். அதை கூட எப்படின்னா உங்களை மாதிரி வர்றவங்கள்ட்ட நான் கோரிக்கை வைப்பேன்.
ம்
தம்பி உன் பிரச்சனையை நான் கண்டிப்பாக வர அமாவாசைக்குள்ள முடிக்கிறேன்டாப்பா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி வாடகை கொடுக்குறியா?
ம் ம்
அப்போ அவன் என்ன சொல்லுவான், சரி வாடகை எவ்வளோங்க, 10,000 தானேங்க நான் கொடுத்துட்றேன், ஆனால் எனக்கு நீங்கள் பௌர்ணமியில் ஸ்டார்ட் பண்ணி அமாவாசைக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லுவான்.
ம் ம்.
நான் இறைவன்கிட்ட அதாவது எந்த அளவுக்கு அழுது கேட்கணுமோ, சிரிச்சு கேட்கணுமோ, பிறண்டு கேட்கணுமோ, பிரார்த்தனை கேட்டு நான் முடிப்பாரு.
ஐயா இப்போ ஒரு 50 பேர் வர்றாங்க.
ஏன்? ம்
50 பேரும் அவன் கஷ்டத்துக்காக தான் வர்றான்.
நிச்சயமா.
இந்த 50 பேருக்காகவும் எவ்வளவு நேரம் ஒதுக்கிங்க?
அதாவது நைட்ல வந்து பணம் இல்லை இல்லை ஆமா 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 ஆமா.
எல்லாருக்குலையும் சொல்லிடுறீங்க, அடுத்த பௌர்ணமிக்குள்ள நான் முடிச்சு கொடுத்துறேன் முடிச்சு கொடுத்துறேன்னு வாங்கி சொல்லி வர வச்சிடறீங்க. எத்தனை பேருக்காக உட்காருவீங்க நீங்க?
அதாவது இறைவன் அப்படிங்கிறவன் வந்து 1 கோடி மக்கள் கோரிக்கையும் ஒரே டயத்துல கேட்கிறவன் தான் இறைவன்.
ம்
மனிதனு தான் ஒவ்வொரு ஆள்கிட்ட ஒரு கோரிக்கை கேட்கணும்.
ம் ம்
இப்போ நம்ம வச்சிருக்கிற மொத்த ப்ராஃபிட் வேலையே இறைவன் சம்பந்தப்பட்டது.
ம்.
ஒரே வார்த்தை தான் கேட்பேன், யா அல்லாஹ், என்னை சந்திக்க 100 பேர் தமிழ்நாடு பூரா வந்திருக்கிறாங்க, அவங்க கோரிக்கையை மொத்தமே நான் சொன்ன அந்த 15 நாளுக்குள்ள தீர்த்து விடா இறைவான்னு கேட்டுட்டு பைக்கில் போகும்போதும் தூங்கும் போதும் சாப்பிடும் போதும் உறங்கும் போதும் யார்கிட்ட பேசும் போதும் இவங்க இதை சொன்னாங்களே, அவங்க இதை நடக்கணும்னு சொன்னாங்களே, அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணி சொன்னானேன்ட்டு நான் தூங்குற டைமே அதிகபட்சம் 3 ஹவர் 4 ஹவர் தான்.
ஆ.
ஏன்னா தூங்குறதே 12 மணிக்கு மேலே தான் படுக்கிறேன். 2:30 3 வரைக்கும் யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் விடிய காலைல 5, 5:30க்கு தொழுகைக்காக எழுந்திரிச்சிடறேன். பகலில் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், தூங்க முடியாது.
ஐயா இப்போ உங்க ஆட்களே கூட சொல்லுவாங்கல்ல, யோ ஏன் பைத்தியக்காரனா இருக்கிற, பொழைக்க தெரியாதவனா இருக்கிற, எங்க பொழப்புலாம் கெடுக்கிற அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
ஆ ம் நம்ம பக்கத்து பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட போய் இவங்க போய் சொல்றாங்க, நீ ஏகப்பட்ட 50,000 குடி 20,000 குடுங்கிற, அவர் வெறும் 150 ரூபாய் கொடி எலுமிச்சம் ஊற்றி வாங்கிட்டு வாங்குறாரு, நடந்துட்டா சாப்பாட்டுக்கு ஹெல்ப்புங்கிறாரு அப்படின்றதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கானுங்க, அவனை பாரு அமாவாசைக்குள்ள பௌர்ணமிக்குள்ள கையை காலை இழுக்க வைக்கிறேன், அவன் வாய் பேசாம ஆக்குறேன் அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட இவங்க சொல்லி அனுப்பியிருக்காங்க.
ஆ ஆ ஆ.
ஒரு சொந்தக்காரவங்க என்ன என்ன பண்ணிட்டாங்க, நீனும் காலம் பூரா ஆயிரக்கணக்கான மக்களை சந்திச்சுட்டு இருக்க, இவ்வளோ ஊதிபத்தி கட்டி இவ்வளோ மக்களை சந்திக்கிற, ஆனா வாடகை வீட்டில் தானே இருக்க, நாளைக்கு உனக்கு உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உன் புள்ள கிட்டிக்காது என்ன?
ம் ம்
அப்ப நான் என்ன சொல்லுவேன், ஊர் பிரச்சனையை பார்க்கிற இறைவன் என் பிள்ளைங்க பிரச்சனையை பார்க்க மாட்டானா?
ம்
ஊர் பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறான்ல இறைவன், அப்போ இந்த பிள்ளைங்க பிரச்சனையை கேட்க மாட்டானா?
ம் ம். ஆ.
பார்ப்பான்ல, ஊர் பிரச்சனைக்காக நான் கையேந்துறேன்ல, அப்போ என் குடும்பத்தை இறைவன் பார்க்க மாட்டானா?
ம்
அதனால நான் பிள்ளைங்க சேஃப்டி கிடையாது. இப்போ ஒரு சின்ன பையன் ஒருத்தன் எனக்கு 5வது படிக்கிறான்.
ம்
அவன் ஃபியூச்சர் என்னன்னு ஆண்டவன்ட்ட தான் இருக்கு, என்கிட்ட இல்லை. ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் எல்லாமே வெளிப்பட எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கௌண்ட்டு தான், கோட்டக் பேங்க்ல. இதை ப்ரோக்ராம் முடிஞ்சோமே உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நீங்களே நினைப்பீங்க இது என்ன நடக்குது இங்க, இவர் இந்த உலகத்துக்கு கரெக்டான உள்ளவர் தானா, இல்லை ஆதி காலத்து மனிதரா இவர் அப்படின்னு நினைப்பீங்க.
ஐயா, உங்களை விமர்சனம் பண்றவங்களும் இருக்காங்களா? ஐயோ பழைய தெரியாதவங்க.
எங்க சொந்தக்காரங்க தான் என்ன விமர்சனம் பண்றாங்க, வெளியாளுங்க என்னை கையெடுத்து கும்பிடுறாங்க. சொந்தக்காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீ இப்பவே நீ முன்னேறிடு, ஒரு இடம் வாங்கி போடு, ஒரு வீடை கட்டு, ஏதாவது பண்ணுன்னு.
ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை, நான் வந்து சொன்னானா இந்த இடத்துல ரூபாய் 500 ரூபா கட்ட அடிக்க வச்சிருவாங்கன்னு.
ஆமா ஆமா முடியும்.
முடியுமா அப்படி?
ஏன்னு கேட்டா எல்லாரும் என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு வார்த்தை நீங்க ஓங்க தம்பி எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுப்பா, இந்த 10 நாள்ல முடிக்கிறேன்னு சொன்னா நாங்க கொடுக்குறோம் உங்களை நம்பி, நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்க. நான் என்ன சொல்றது, எனக்கு உள்ள ஒரு சக்தியா இருந்தா உன்கிட்ட கேட்டு வாங்குவேன்.
ம்
ஆனா நடக்கிறதெல்லாம் அல்லாஹ்வுடைய வேலை இது. சப்போஸ் அவன் நடக்காம ஆக்கிட்டானா ஏன் கதி என்ன?
ம் ம்.
1 லட்ச ரூபாய்க்கு ஆசைப்பட்டா நான் இந்த பக்தி கட்டுங்கிறது இல்லை, அது என்னுடைய கட்டணம். அது ஒரு பக்கம்.
ஐயா, நீங்க நிறைய இடங்களுக்கு போயிருக்கீங்க, நிறைய தர்காக்களுக்கு.
ஆமா,
அங்க போனா பவர் ஏறுமா?
பவர் ஏறும் இல்லை, அவங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கிறத நான் உணர்வேன். அந்த மகானுடைய பார்வை என் மேலே விழுகிறத நான் உணர்வேன். சில கோரிக்கைகள் நான் அவர்கிட்ட எடுத்து வச்சுட்டு வருவேன்.
ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு முக்கியமான ஒரு ஃப்ரெஷரான ஒரு பிரச்சனை ஒருத்தர்னு சொல்லிட்டாரு என்கிட்ட, இதை காப்பாற்றி ஆகணும், கேன்சருன்ட்டாங்க, என் பிள்ளை செத்துருவான் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதை தேர்ந்தெடுத்து ஒரு இறைநேசர், ஒரு அவுலியாக்கள்னு சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர் தர்காவுக்கு நான் போய் இந்த கோரிக்கை அவங்கள்ட்ட எடுத்து வைப்பேன்.
ம் ம்
என்ன சொல்லுவேன், இவ்வளவு தூரம் உங்களை தேடி வந்திருக்கேன், நீங்க எனக்காகவும் அந்த பேஷண்ட்டுக்காகவும் அல்லா இடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, நானும் கேட்கிறேன் நீங்களும் கேளுங்கன்னு சொல்லும் போது எனக்கு சக்சஸ்ஃபுல்லாக ஆயிடுது.
ம்
இப்போ வந்து ஒரு வீடு காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, வீடு காலி பண்ண முடியாதுங்கிறாங்க வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு.
ம் ம்.
இப்போ கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறாங்க. நான் அப்படி இல்லை, ஒரே மாசத்துல காலி பண்ண வச்சிருவேன்.
நீங்க அங்க போனோமா இல்ல அவங்க இங்க வரணுமா?
நான் ஒன்றும் போதும், நான் கொடுக்கறத கொண்டு அங்கே வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வீட்டை காலி பண்ணுவாங்க. இதுக்கு நான் என்ன செய்வேன்னா, நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ண ஒரு இடத்துக்கு போவேன். எங்கே போவேன்? ஒரு மகானை சந்திக்க போவேன். அந்த மகான் இடத்துல போய் இந்த கோரிக்கை வைப்பேன், இந்த மாதிரி நான் ஒரு செஞ்சுட்டு வந்துட்டேன், எனக்கு அந்த வீடை நீங்கள் காலி பண்ணுறதுக்கு இறைவன் இடத்துல எனக்காக நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்யுங்க.
அது ஒரு பெரிய அமௌண்ட் வாங்குவீங்களா?
அதெல்லாம் இங்கே வந்து அமௌண்ட்டுன்னு பெரிய அமௌண்ட்டுன்னு யாராவது எனக்கு கொடுக்குறப்ப இருந்தால் 7500 ரூபா தான் ஒரு அன்னதானத்துக்காக.
ஐயா, மனசாட்சி பிரகாரம் தான் நடந்துக்குவீங்களா?
மனசாட்சிங்கிறது அது உள்ளதான் இறைவன் இருக்கான்னு சத்தியமா உணர்ந்த வேணாம்.
யாருக்கு பயப்படுவீங்க? எதிரிக்கு பயப்படுவீங்களா இல்ல ஆண்டவனுக்கு பயப்படுவீங்களா?
ஐயா, எதிரிகள் யாரா இருந்தாலும் நம்ம நினைச்சாதான் அவனுக்கு எதிரி ஆவறானுங்க, நினைக்கிறேன்னா அவனும் நண்பன் தான். ஆனா அல்லாங்கிற ஒரு உருவத்தை தவிர, ஒரு விஷயத்தை தவிர நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன். காரணம், என்கிட்ட எந்த விதமான கனமே இல்லை.
மற்ற ஜாதிக்காரர்கள் மற்ற மொழிக்காரங்க வரும்போது அவங்க சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வரும்போது ஒரு தர்கா, ஒரு பாய்கிட்ட போனாலே ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்ற ஒரு யோசனையோட வருவாங்க.
கண்டிப்பா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லா இடத்துக்கும் போனோம், அங்க போனோம், இங்க இங்க போனோம், எல்லாம் அழிஞ்சு தான் போனோம், கடைசியா இவர்கிட்ட போய் பார்ப்போம்னு இங்க வர்றாங்க. ஆனா வர்றது நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க அதை தான் நீங்க யோசிக்கணும். 10 இடத்துல போய் ஃபெயிலர் ஆன பிறகு 11வது இங்க நடக்கும்போது இங்க சக்சஸ் ஆகிருது. அப்ப யார் வந்தாலும் எனக்கு ஒரு மனசுல ஒரு தெம்பு வரும். 10 வருஷம் ஈஸியா நடக்க போது அவங்க வர்றாங்க.
நம்ம பண்ணிட்டோம்,
நான் வர்றவங்கள்ட்ட சொல்லுவேன், நீங்க வந்ததுனால உங்களுக்கு நல்லது நடக்கல, நல்லது நடக்கல, என்னை சந்திச்சதுனால உங்களுக்கு எல்லாம் நடந்துடல, உங்க நேரம் இங்கேருந்து ஒர்க் அவுட் ஆகுது.
ம்.
உங்க
இப்போ உயிர் போற ஸ்டேஜில் ஒருத்தர் வர்றாங்க, ஐசியூ வார்டில் சேர்த்துருக்குறோம், டேட் சொல்லிட்டாங்க.
வர்றாங்க ஐசியூ வார்டில் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்கல்ல, செத்துருவாங்க தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அங்கேருந்து இங்கே வர்றவங்க தான் ஃபோன் பண்ணி அழுகுறாங்க, என்னங்க ஆச்சுன்னா இது மாதிரி இறந்துருவாங்க, வீட்டுக்கு கொண்டு வா. நான் சொன்னேன், வீட்டுக்கு கொண்டு போகாத, நேராக இங்கே கொண்டு வான்னு.
ம்.
டச்சர் பண்ணி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு அவங்க குறிப்பிட்ட தூரம் வந்தோன்னே ஆம்புலன்ஸ் விட்டுட்டு போயிட்டான். ஆட்டோவில் தான் ஏற்றிட்டு வந்தாங்க. ஏற்றிட்டு வந்து இந்த இடத்துல தூக்கிட்டு வந்து படுக்க போட்டாங்க. அவங்க கேட்டாங்க, தண்ணி ஏதாவது கொஞ்சம் கொடுங்க. தண்ணி ஊற்றுறாங்க, எல்லாம் ஓன்னு அழுதாங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி என்னுடைய வேலையை எலுமிச்சம்பழம் ஊதுபத்தி தான்.
ரெண்டே பொருள், எலுமிச்சம்பழம் ஊதுவத்தி.
ரெண்டே ஊதுபத்தி எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு சுற்றி சுற்றி எல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகு அதான் எழுந்திரிச்சிச்சு, பாத்ரூம் போணுச்சு, முடியை எடுத்து கட்டுனுச்சு. ஆட்டோக்காரன் கேட்குறான் எங்கெங்கே போனவங்கன்ட்டு. கடைசியில் அவங்க என்ன செஞ்சுட்டு போனாங்க, 150 ரூபா கொடுத்துட்டு போனாங்க. அப்போ எனக்கு என்ன தெரியுமா, பணம் விஷயம் இல்லை, அந்த ஆட்டோக்காரன் அசந்து போனான், கொண்டு வந்த இங்க நின்ன மக்கள் அசந்து போனாங்க. இந்த புகழ் யாருக்கு போகுதுன்னா அல்லாவுக்கு போகுது.
இப்போ ஹாஸ்பிட்டல்ல சொல்றாங்க, ஐயா இவர் உயிர் போயிடுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அது இறைவன் அவங்க மூலம் சொல்ல சொல்லியிருக்காரு.
சொல்ல வச்சுருவாங்க. இத்தனை மணி நேரத்துல போக முடியும்
இப்போ அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மறுபிறவி கொடுக்குறீங்க.
நிச்சயமா.
அப்போ அது இறையாண்மைக்கு எதிரானது தானே?
அதாவது இல்லை, ரெண்டு விஷயம் பார்க்கணும். செய்வன கோளாறு சம்பந்தப்பட்டது தீய சக்தியால ஒரு மனிதனுக்கும் உயிர் போகும், இறைவன் கொடுத்த விதிப்படியும் போகும்.
ம் ம் ம்.
இவங்க அங்கேருந்து எனக்கு ஃபோனில் சொல்லும் போது அவங்க பேரை கேட்பேன் நான், அவங்க வயசு என்னன்னு கேட்பேன்.
ஆ ஆ. ம்.
இப்போ 19 வயசு தம்பி பொண்ணு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லும் போது சான்சஸ் இருக்கு, காப்பாற்ற நீங்கள் கொண்டாங்கன்றுவேன். இதே அவங்க 19 வயசு தான் தம்பி இந்த மாதிரி இருக்கும்போது காப்பாற்ற முடியாதுங்க, வீட்டுக்கு கொண்டு போங்கன்றுவேன்.
முடிஞ்சிச்சு.
சான்ஸே கிடையாது. அதே மாதிரி ஆஸ்பத்திரியில் அட்மிட் இருக்காங்க, வந்து பாருன்னு என்னை காரில் அழைச்சிட்டு போவாங்க.
ஆ.
டிஸ்சார்ஜும் பண்ண மாட்டேங்கிறானுங்க, பணத்தை பிடிங்கிட்டு இருக்கானுங்க, வந்து கொஞ்சம் என்னன்னு பாருங்கம்பானுங்க. நேராக போவேன், எலுமிச்சம்பழம் போவேன், தள்ள வச்சு எடுத்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு இத்தனை மணிக்கு ஒரு இறந்துருவாரு, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்கன்றுவேன். அதே மாதிரி ஒரு ஆஸ்பத்திரியில் சண்டையே வந்துச்சு. அவர் என்ன கடவுளா, நல்லா இருக்கிறவன் வந்து இத்தனை மணிக்கு செத்துருவான்ட்டு போறாருன்னு. கடைசியில் அதே மாதிரி சனிக்கிழமை விடிய காலைல 3 மணிக்கு இறந்தாரு.
சொன்ன டைம்.
சொன்ன டயத்துல அது யாருக்குன்னா எல்லாருக்கும் கிடையாது. இப்போ நீங்க வந்திருக்கீங்க, பையன் வந்திருக்கா, தம்பி, இவங்களுக்கெல்லாம் டைம் சொல்ல முடியாது. அது இறைவன் இடத்துல மட்டும்தான் இருக்கு. ஒரு நிலைமை மோசமா போச்சு, சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க, இவங்க பொழைப்பாங்களா பொழைக்க மாட்டாங்களான்னா 5 நிமிஷத்துல சொல்லிடுவேன் அவங்க நிலைமை என்னான்ட்டு.
இப்போ ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ம்
அந்த பொண்ணு மேல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது.
ம்
அவனுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. இந்த குழந்தை எனக்கு தான் பிறந்ததா அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னு வச்சுங்களேன்.
ம் ம்
இந்த பெண் எத்தனை ஆண்களோடு இருந்தாங்கன்னு சொல்ல முடியும்?
நிச்சயமா அவங்க போட்டோவும் அவங்க கையிலேருந்து எலுமிச்சம்பழமும் எனக்கு வேணும். இப்ப யார் நம்ம சந்தேகமா இருக்காங்களோ அவங்க கையிலேருந்து எனக்கு எலுமிச்சம்பழம் வேணும். இருந்துச்சுன்னா இந்த புள்ள யாருக்கு இவங்க இவருக்கு பிறந்துச்சா பொருளைங்கிறது தெரிஞ்சிடும். இந்த பொண்ணை எப்படியாப்பட்டதுன்னு தெரிஞ்சிடும். எனக்கு தேவையானது எவிடன்ஸ் எலுமிச்சம்பழம் மட்டும்தான். எனக்கு மெயின் சப்ஜெக்ட் ஒரு எலுமிச்சம்பழம் ஊதுபத்தி கட்டு. இந்த இவ்வளோ ஊதுபத்தி கட்டு இருக்குன்னா ஒரு ஊதுபத்தி கட்டுக்கு ஒரு எலுமிச்சம்பழம்.
ம் ம் ம்.
எலுமிச்சம்பழம் இல்லாமல் என்னை சந்திக்க முடியாது. என் பேரே வந்து போன வாட்டி யூடியூப்ல வந்து எலுமிச்சம்பழத்தில் எழுத சொல்லுங்கிற மாதிரி டைட்டிலே போட்டிருந்தாங்க.
சரி, இப்போ ஐயா, இப்போ நிறைய இந்த காவல்துறையில நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம் ம்
அதில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்க குடும்பம் சரி இருக்காதுன்றாங்க, உண்மையை?
இல்லைங்க, காவலாளி பொறுத்த வரைக்கும் ஆண்டவன் எனக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். எனக்கு நிறையா எனக்கு நண்பர்கள் இருக்காங்க அதில்.
ம்.
ஏன்னா அவங்க பிரச்சனைக்கும் வர்றாங்க, யாரும் நம்ம சொல்லவே கூடாது. நிறையா பேர் என்னை சந்திக்க வர்றாங்க, அவங்க பிரச்சனைக்கும் வர்றாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க நல்லவர் ஆகிறதும் ஒருத்தவங்க கெட்டவர் ஆகிறதும் யார்கிட்ட இருக்குன்னா, நம்ம வளர்க்குற வளர்ப்புலையும் அவங்க நடந்துக்கிற முறையிலையும் தான் வருது. இப்போ நான் ஒழுங்கா இருக்கிறேன், 5 வேளை தொழுகிறேன், அல்லாவை நினைக்கிறேன், ஒரு இதாக இருக்கிறேன்னா, அதே மாதிரி நான் பையனை கொண்டு போனாதான். நான் ஒரு அதிகாரியா இருக்கேன், ஒரு பெரிய போலீஸாக இருக்கேன், ரவுடித்தனம் பண்றேன், 4 பேர் அடிக்க 4 பேர் இருக்கிறேன்னா, பையனை அந்த அளவுக்கு கொண்டு போகாம கொண்டு வந்தா அந்த பையன் நம்ம கிட்ட கொண்டுருவான். பையனையும் அதே மாதிரி நம்ம விட்டோம்னா என்ன ஆகணும், ஒன்று போலீஸ் ஆகணும், போலீஸ் ஆகலைன்னா ரவுடி ஆயிடுவாங்க. நம்ம
இல்லை, இப்போ காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு சாபக்கேடான்னு
இல்லை அது வந்து உண்மையிலேயே அந்த விஷயத்த நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தனிப்பட்ட மனிதனுடைய பிரச்சனைக்கும் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இதை மாதிரி கவர்மெண்ட்ல உள்ளவங்களுக்கும் நம்ம விதி விலக்கு சொல்ல முடியாது.
பிரச்சனை யாருக்கு வேணாலும் வரலாம்.
வரலாம், அவங்கவுங்களுக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
இல்லை, இப்போ நம்மளுடைய கர்மா வந்து நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்களை வெளியில அனுப்புறோம், காலேஜ் போறாங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போறாங்க.
ஆமா,
நம்ம வீட்டுக்கு வர்ற வரையும் நம்ம கர்மா வெளியில தானே இருக்குது.
கண்டிப்பா
இப்போ நம்ம இங்க ஏதாவது தப்பு பண்ணோம்னா பிள்ளைகளை அடிக்கல, அந்த மாதிரி நிறைய நடக்குமான்னு.
பாதிக்கும். இப்போ நீங்க சொன்ன வாக்கியம்லாம் இருந்தது அந்த காலம். இப்போ எப்படி இருக்குன்னாக்கா, நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அது நீங்களே சாப்பிட்டுட்டு இறக்கக்கூடிய காலம் இப்போ. அந்த காலத்துல தென்னை மரத்தை நோண்டி தேங்காய் வைப்பாங்க, அது 20 வருஷம் 30 வருஷம் அவ்வளோ தூரத்துக்கு வளரும். அது 10 பேர் ஏற ஆள் இல்லாம ஒருத்தன் மெனக்கட்டு ஏறி பறிச்சு சாப்பிடுவான்.
ம்
இப்போ நீங்க வச்ச மரத்தை நீங்களே இளநீ குடிச்சிக்கலாம், நீங்க வச்ச மாமரத்தை நீங்களே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா 3 வருஷத்துல எல்லாமே முடியுது இப்போ.
ம்
அப்படிங்கும்போது நான் செஞ்ச தவறு நல்லது கெட்டது பிள்ளைங்களுக்கும் போகாது. ஏன்னா போக டைம் இல்லை. நான் நல்லது செஞ்சா பிள்ளைங்களுக்கு நல்லது, நான் கெட்டது செஞ்சாலும் பிள்ளைங்களுக்கு அதுதான் அப்படிங்கிற மாதிரி போகுது. ஆனா கர்மங்கிறது வந்து நான் செய்யறது எல்லாமே வந்து பிள்ளைங்களுக்கு போய் சேரும்னா 2 விஷயம் என்னன்னா, அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிகள் செய்யற துரோகம்.
ம்.
இது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை புள்ள பிறந்தாலும் அவங்களுக்கு தொடர்ச்சியா இருக்கும்.
சரி.
இப்போ உங்களுக்கு எனக்கு உள்ள பிரச்சனை, நான் உங்களுக்கு ஒரு தீங்கு பண்ணிட்டேன், நீங்க எனக்கு ஒரு தீங்கு பண்ணிட்டீங்கன்னா இது என் பிள்ளைக்கும் உங்க பிள்ளைக்கும் போறதுக்கு இல்லை, நம்ம ரெண்டு பேருமே சாவறதுக்குள்ள அனுபவிச்சிருவோம். இப்போ
ம்.
டைம் சுருங்கி போச்சு, வேலையை சுலமாச்சு.
ஐயா, சில பேர் வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு ஈகோ, அதனால அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பேசவே மாட்டாங்க, சாவர வரையும் பேச மாட்டாங்க.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கிற கேரக்டர் ஒன்னா சேர்க்க
ஒன்னா சேர்க்கலாம். அப்போ அண்ணன் தம்பிங்க உறவு, அக்கா தங்கச்சிங்க உறவு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உறவு, புள்ள அம்மா உறவு, இது எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. உறவு முறை ரத்தம் சம்மந்தப்பட்டதெல்லாம் குயிக்கா முடிச்சிருவேன். இப்போ நீங்க உங்க நண்பர் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டீங்க, ரத்தமே வேற. ஏன்னா பழக்க வழக்கம் தான். உங்களை பத்தி அவதூறு பேசிட்டு திரியறான், இல்லை நல்லது சொல்லிட்டு திரியறான், ஏதோ உங்களுக்கு பிடிக்காது பண்றான். நீங்க அவனை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, என்கிட்ட வருவீங்க. நான் என்ன செய்வேன் தெரியுமா? நண்பனாக்கி தருவேன். ஒரு எதிரி நண்பனா தான் ஆக்குவனே தவிர எதிரி என்ன அதை செஞ்சிடறாங்க, நீங்க இதை செய்யுங்க, நாம அவனை படுக்க போறோம் இல்லை எங்கேயாவது அவனை உதவங்க வைக்கிறாங்களாம் சொல்ல மாட்டேன்.
எதிரியை வந்து நண்பனா.
ஏன்னா ஒரு எதிரியை நம்ம ஒழிச்சோம்னா அடுத்த எதிரி உருவாவான். அந்த எதிரியை நண்பன் ஆக்கிட்டா அடுத்தவனு நண்பனாக தான் வருவான். ஏன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய சக்தி வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சக்தி இல்லை. 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு மாறுறது.
ம்.
இது கடவுளுங்கும் போது எல்லாருக்கும் பொது. இப்போ நான் முஸ்லீமா இருக்கேன், எனக்கு மட்டுமா மழை பெய்யுது?
ம்.
எல்லாரும் நினைக்கிறோம். இப்போ இந்துக்கள் இருக்கீங்க, இந்துக்களுக்கு மட்டும் ஒரு ஏரியாவில் மழை பெய்யுதா?
பொதுவா.
இல்லை. அப்ப இறைவனுங்கிறவன் ஒருவன், அது யாரா வேணாலும் அவங்க சிந்திக்கட்டும். இப்போ உங்களுக்கு ஒரு இறைவன் இருக்கான், அது நான் மறுக்கக்கூடாது.
ம். இப்ப மாந்திரியத்துல என்ன பண்றாங்கன்னா, பொதுவாவே அழகான பெண் வந்ததுன்னா ஒண்ணு படுக்கிறதுக்கு கூப்பிடுறாங்களாம். அப்படி நீ படுத்தேன்னா உனக்கு பிரச்சனை தீந்துடும் அப்படின்றாங்களாம். அப்படி இல்லாட்டி பணம் பறிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இதுல ரெண்டுத்துல எது பாவம்?
அதாவது ரெண்டுமே வந்து ஒரு மனிதனை வந்து நமக்காக யூஸ் பண்றது ரெண்டுமே பாவம் தான். இதுல இது கொஞ்சம் சின்ன பாவம், இது கொஞ்சம் பெரிய பாவம்னு சொல்ல முடியாதுங்க ஐயா. இறைவ சக்தி ஒருத்தன் உருப்படியா இருக்குன்னா இந்த மாதிரி முதல் பேச மாட்டாங்க ஐயா. இப்போ உங்ககிட்ட நான் கத்துக்கிட்டு வந்து எனக்கு நீங்க குருவா இருக்கிறீங்க வச்சிங்க, உங்ககிட்ட சில இதை கத்துக்கிட்டு வந்துட்டா நீங்க சொல்ற இந்த ஃபோர்ஜரி வேலையெல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா குருவுக்கு ஒரு கணிசமான தொகை கொடுக்கணும், குருவுக்கு நம்ம பணிவிடை செய்யணும், குருவுக்கு ஒரு வீடை கட்டி கொடுக்கணும். இதெல்லாம் போது நான் பல ஃப்ராடை பண்ணணும். ஆனா எனக்கு அந்த இறைவனை தவிர எனக்கு யாரும் குரு இல்லைங்க.
ஏன்னா சில பேர் இந்த பலவீனத்தை பயன்படுத்தி அவங்கள வந்து அடிமையாக்கிடுவாங்க.
ஆமா, அது உண்டு.
அம்மா நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடனே தீந்துருவாங்க.
ஆமா, இல்லைன்னா இல்லம்மா என்னால முடியாதுமா அம்மா. இதெல்லாம் எனக்கு கேள்வி என்கிட்டயே வந்து சொல்றாங்க, நிறைய ரிப்போர்ட் வருது என்கிட்ட சொல்றாங்க.
இப்ப பெண்கள் வர்றாங்கன்னு வச்சுங்க ஐயா, இப்போ ஒருத்தர் சாமியார் என்ன படுக்கிறதுக்கு கூப்பிட்டாருன்றாங்க.
ஆமா ஆமா,
இப்போ நீங்க படுக்கிறதுக்கு கூப்பிட்டா வரல, அவர் என்னவோ பண்ணிட்டாரு அப்படின்றாங்க.
ம் ம் ஆமா,
அந்த மாதிரி பண்ண முடியுமா?
அதே மாதிரி இங்க என்கிட்ட வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நான் போனேன், என்னை வந்து தகாத தப்பா பேசினாரு, நான் பிடிக்கல, நான் அங்கே போகல, அதனால தான் உங்ககிட்ட வந்தேன்பாங்க. என்ன பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோற்றம், இங்கே வந்து உட்காந்ததுமே சொல்லுவாங்கன்னா, எங்க போய் ரிலீஃப் இல்லாத ஒரு மூளை எனக்கு இங்க வந்ததுமே ரிலீஃப் ஆகுறேனா, எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சது மாதிரியே இருக்கு உள்ள வந்து உட்காந்ததுமே.
இல்லைங்க ஐயா, நான் கேட்பது சாமியார்கள் தன்னுடைய, இப்போ ஒருத்தன் வர்றான், பணம் கேட்கறாரு, பணம் கொடுக்க முடியலைங்க, என்கிட்ட வசதி இல்லைன்றான். ஒரு அம்மா வருது, படுக்க முடியுமா? படுக்க முடியாதுன்னு. இப்போ அவங்கள இவங்க ஏதாவது பண்ணுவாங்களா?
சான்ஸே கிடையாதுங்க.
யாரு ஒருத்தங்க இறைவனை ஒரு பேரை வச்சுக்கிட்டு இறைவன் சக்தி தனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்களை தப்பா யூஸ் பண்ணாலோ தப்பா செய்யறேன்னு சொன்னாலோ உண்மையா இருக்கக்கூடிய இறைவன் இவங்ககிட்ட இருக்கான்னா அங்க ஒரு பருப்பும் வேகாதுங்க.
இல்ல அந்த மாதிரி பண்ணா வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே கிடையாது. மிரட்டி இதெல்லாம் பண்ணி இது மாதிரி அவங்க பயத்துல அவங்க அப்படி ஆவாங்களே தவிர இவங்களால அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா 1,00,000 ரூபா கொடுத்துருப்பாங்க, ஒண்ணுமே நடந்திருக்காது.
ம் ம் ஆமா,
மறுபடியும் அந்த சாமியார் கிட்ட போனா ஏதாவது பண்ணிடுவாருன்னு ஒரு பயம் இருக்கும்.
அது மாதிரி சொல்றாங்க, மைய தடையிடுவேன், உன் கால் தலையில மைய தடையிடுவேன், நீ திருப்பி வராது பண்ணிடுவேன், உனக்கு ஏதாவது பண்ணிடுவேன், இதோட போயிடு அப்படின்னு மிரட்டுறாங்கன்னு இங்க வர்றாங்க. என்கிட்ட இருந்து சொல்றாங்க. நான் என்ன சொல்லுவேன், யாரு வேணாலும் செய்யுமா, நீ போய் பாருமா, என்கிட்ட மட்டும் இல்லை, நீ எங்க வேணாலும் போ, ஆனா பணம்னு டீல் பண்ணாக்க நீ ஒதுங்கிக்க. ஏன்னா உண்மையா செய்யறவங்க தர்மம் பண்ணணும். ஒண்ணு உன் கையால சாப்பாடு கொடுமான்னு சொல்லணும். நான் என்ன செய்யறேன், இப்ப நீங்க ஒரு உதவி பண்றீங்கன்னா உங்களை தான் கூப்பிடுறேன் பரிமாற.
ம் ம் ம்
எனக்கு ஒரு அன்னதானத்துக்கு நீங்க பெரும் உதவி பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களை தான் காட்டுறேன். அப்பா அந்த நடக்கிற சாப்பாட்டுக்கு இவர் தான்ப்பா உதவி, இவருக்காக நீங்க பிரார்த்தனை செய்யுங்கப்பா, இவருக்கு நல்லது நடக்க நீங்களாம் பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்றேன்.
ம்.
நான் தனியாக அழைச்சிட்டு போய் நான் வேற ஊர்ல செய்ய போறேங்க, நீங்க காசை மட்டும் கொடுங்கன்னு சொல்ற வேலை இல்லை.
காவு கொடுக்கறது உண்டா?
காவு கொடுக்கறது வந்து கண்டிப்பா கிடையாதுங்க,
ஆடு வெட்டினாதான் செட் ஆகும், கோழி வெட்டினாதான் செட் ஆகும், பன்னி, எரும மாடு.
சான்ஸே கிடையாது. அதான் இல்லை. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னா, இப்போ வீட்டுல ஒரு கெட்ட ஆவி இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு கவுச்சி அடிக்குது, ஒரு மாதிரியா இருக்குன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
யாரோ ஒரு அம்மா போய் ஒரு சாமியார்கிட்ட போயிருக்கு. ம் ம்
சில வீட்டுங்கள்ல கெட்ட ஆவி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறேன்.
ம்
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டா, ஒரு சேவைக்கோழியை வாங்கி வைக்க சொல்லுவேன்.
ம்
அந்த சேவைக்கோழியை எடுத்து அவங்க வீட்டை வாசலை சுத்தி அதை வந்து அப்படியே உயிரோடு வெளியில விட்டுருவேன்.
ம் ம்.
அவங்களே பைக்கில் உட்கார வச்சுட்டு அழைச்சிட்டு போய் 4 ரோடு 3 ரோடு பிரியிற இடத்துல சேவைக்கோழி உயிரோட விட்டுற சொல்லியிருக்கேன் நான் நிறைய இடத்துல.
சரி, விட்டா அது அது வந்து
அவ்வளவுதான், அதோடைய இது வெளியாயிடுங்கிறது ஆயிருக்கு. அதே மாதிரியே இப்போ ஒரு பில்டிங் கட்டிட்டு இருப்பாங்க, அப்படியே நிற்கும்.
ம்
பாதி வேலை முடியும் முடியாது, என்னென்னமோ பண்ணுவாங்க, முடியாது. அங்க போய் நிற்பாங்க, இங்கே போய் நிற்பாங்க, வேலையாகாது. போற கொத்தனாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போவோம், போறவன்லாம் தடுக்கி விழுவான், என்கிட்ட வரும். இந்த மாதிரி நான் போய் டைரெக்டாக பார்ப்பேன். பார்க்க போகும்போது 300 ரூபா.
ம்
என் வீட்டிலேருந்து நீங்கள் அழைச்சிட்டு போனால் உங்கள் இடத்துக்கு போனால் வெறும் 300, 3000 இல்லை, வெறும் 300.
ம். சரி, 300.
அந்த 300 ரூபாயை நீங்கள் கொடுத்த பிறகு அந்த வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுவேன். அப்போ கூட எனக்கு இல்லை, ஐயா இந்த மாதிரி வாங்கி வைங்க, நாளைக்கு 3 மணிக்கு நான் வருவேன், நைட்டு ஃபுல்லாக இந்த இடத்துல ஒரு சேவைக்கோழியை வாங்கி வைங்கன்றுவேன். அந்த இடத்துல கரெக்டாக அவங்க வச்சிருவாங்க. திருப்பி அதே மாதிரி போவேன், அந்த சேவைக்கோழியை சுற்றுவேன், அவங்கள வண்டியில் உட்காருங்கம்ம அவங்கக்கிட்டே கேட்பேன். ஏன்னா அந்த கோழி கூட நான் எடுத்துட்டு போயிடுவேன்னு சிந்தனை வரக்கூடாதுன்னு அவங்ககிட்டே கேட்பேன். 3 ரோடு 4 ரோடு எங்கே போயிருது அங்கே சொல்லுங்க. அவங்க ஏரியாவில் எனக்கு இங்கே தெரியும்.
ஐயா, இப்ப முச்சந்தி, இப்ப 4 சந்து, இதுக்கு என்ன அது ஏதாவது இருக்காங்க?
இல்லை இருக்கு. அது எப்படின்னு கேட்டால் ஒரு ஜங்ஷன் தான் வந்து, ஆமாம், ஜங்ஷன் சொன்னாலே பல இது ஒன்றுக்கு ஒரு இடம் தான்.
குட்டி சந்துன்றாங்க.
ம்.
அதை மாதிரி ஒரு தீய சக்திகளுக்காகட்டும், எதாகட்டும், ஒரு மீட்டிங் ஆகட்டும், மக்களுக்கு தேவையானது சொல்றதாகட்டும், எல்லாம் அங்கே தான் வருவாங்க. அதே மாதிரி ஒருத்தன் ஒன்றும் இல்லாமல் போனாலும் அங்கே தான் வருவான் முச்சந்திக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா? இந்த 4 ரோடு 3 ரோட்டில் ஏன் சில பேர் சொல்லுவாங்க, நீ 3 ரோட்டில் நிற்கும் போது தான் தெரியும்பாங்க, நீ வருவாடா கூடிய சீக்கிரம் 4 ரோட்டுக்கும்பாங்க.
ஆ, ஆ.
அது அரசியல்வாதிக்கும் பொருந்துது, பாட்டு பாடுற பாடகருக்கும் பொருந்துது.
ம். கரெக்ட். ஐயா, இப்ப உங்களை கூட்டு போறாங்க வீட்டுக்கு, ஒரு வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அங்க கூட்டு போய் உங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னா நீங்க என்ன நினைப்பீங்க?
ஒரே ஒரு வீட்டில் நடந்தது என்னன்னா, ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருந்துச்சு. அந்த வீட்டுக்கு என்ன அழைச்சிட்டு போனாங்க.
ம்.
வாசல்ல போய் நுழையும் போது அந்த பொண்ணு வாசல்ல கை வச்சுட்டு, உன்னை பார்த்தாலே எனக்கு உடம்புலாம் எரியுது, நீ வீட்டுக்குள்ள வராதுன்னு என்ன சொன்னிச்சு.
ம்.
நான் சொன்னேன், என்னை பார்த்தா தீய சக்திகளுக்கு எரிய தான் செய்யும், உன்னை நான் இது பண்ணாம போக மாட்டேன்ட்டு உள்ளக்க பூந்துட்டேன். அப்ப அவன் அழைச்சிட்டு வந்த அவன் வீட்டுக்காரனே என்ன சொன்னான், தயவு செஞ்சு நீங்க போயிடுங்க,
ஆ, ஆ.
போயிடுங்க, அது நான் என்னவாது ஆகட்டும், ஏன்னா அவ கெஞ்சுறா, உடம்புலாம் எரியுதுங்கிற அப்படின்னு. அப்ப நான் அவரை தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணுகிட்ட இருந்ததை நான் பிடிச்சேன்.
ஐயா, இப்ப பேய் பிடிக்குதுன்னா இப்படி பிடிப்பீங்களா?
அது வந்து என்கிட்ட ஒரு இது இருக்கு, ஒரு பாட்டில் மாதிரி, அதை வச்சு நான் அதாவது இல்லை, பிடிச்சதுன்னு இல்லை, அது கை வச்சாலே அது வந்து வெளியாயிடும்.
ம். புடிச்சிட்டு போய் அது எங்க விடுவீங்க? ஆ, ஆ, ஆ.
எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாத்திரை ஒன்று சாப்பிட்டா எதிர்ப்பு சக்தி இருக்கு, ஒரு இது பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு சக்தி இது என்ன ஆகும்னா அது ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
ம்.
இப்போ சில வீட்டில் வந்து தீய சக்திகள், கெட்ட கெட்ட கனவு, ஏதோ ஏதோ போற மாதிரி வர்ற மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல போய் 2 தகடு தான் வைப்பேன்.
ம்.
அந்த வீட்டில் ஜாமான் சட்டு நைட்டில் உருள்றது போறதெல்லாம் அப்படியே நிற்கும்.
ம்.
இப்போ இதுக்கு என்ன வாங்குறேன்னு கேட்டால் வெறும் 550 ரூபா அந்த தகடு வைக்கிறதுக்கு, 5000 10,000 கிடையாது.
இப்போ ஒரு வீட்டை தற்கொலை பண்ணிட்டு எவனோ ஒருத்தன் செத்துட்டு இருப்பான், வீடு காலி பண்ணி போயிட்டு இருப்பாங்க.
இப்போ ஆமாம்,
இப்போ புதுசா ஒருத்தன் வர்றான் பார்த்தீங்களா, அவனை அவன் ஏதாவது பண்ணுமா?
மாட்டிக்குவாங்க, கண்டிப்பாக பண்ணும்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.